கொட்டி வரும் பருவமழையை காக்கத் தவறிய நமது அரசினுடைய அவல நிலையை விவரிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் வீரமணி கொள்ளிடத்திலிருந்து.
கொள்ளிடம் ஆற்றுல தண்ணி கடலுக்கு போகுது. இந்த தண்ணி அப்படியே விவசாயத்துக்கு பயன்பட்டால் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் சாகுபடி பண்ணலாம். அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இந்த தண்ணியை கடலுக்கு போகிறாப்புல பண்ணியிருக்காங்க. எவ்வளோதோ நவீன வசதிகள் எவ்வளோதோ கண்டுபிடிச்சோம், விவசாயத்துக்கு தேவைப்படுற தண்ணி வீணாக கடலில் போய் சேருது. இப்போ வயநாட்டில் எடுத்துக்கிட்டால் ஒரே ஓரிரு தினங்களில் ஒரு பெரிய பாலத்தையே கட்டி முடிச்சிருக்காங்க. நம்ம சென்னை ரெஜிமெண்ட்டு தான் அதை கட்டுனது. அப்படி இருக்கிறப்ப இந்த காவிரி கடைமடை பகுதியில் காவிரியில் தடுப்பணை கட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் பல ஆண்டுகளாக வருடா வருடம் இதை போல் ஆற்று தண்ணீர் வீணாக கடலில் போய் சேருது. வெள்ளப்பெருக்கு வர்றப்பெல்லாம் முன்னாடியே ஒரு சினிமா பாடலில் வர்றது மாதிரி காவிரி பெருக்கெடுத்தால் கொள்ளுமிடம் கொள்ளிடங்கிறது மாதிரி கொள்ளிடத்தில் ஆற்று தண்ணி, பாசனத்துக்கு உரிய தண்ணி கொள்ளிடத்தில் வீணாக போகுது. இதை தடுக்கிறதுக்கு அரசு முன் வர வேண்டும். அதுவும் இந்த தண்ணி அந்த மணல் எல்லாத்தையும் அரிச்சிக்கிட்டு வயலில் பாஞ்சா செழுமையாக இருக்கும். அந்த அளவுக்கு உள்ள தண்ணி அது ஆற்றுக்கு இந்த கொள்ளிடம் ஆற்று வழியாக கடலுக்கு போய் சேருது. இது வந்து கொள்ளிடத்தில் ஆனைக்காரன் சத்திரங்கிற இடத்துல புதிதாக கட்டப்பட்ட பாலத்திலிருந்து எடுக்கப்படும் வீடியோ இது. பழைய பாலத்திலிருந்து மீண்டும் படம் எடுத்து அனுப்பப்படும். இந்த தண்ணி போகிறத பொதுமக்கள் வேடிக்கை பார்க்குறதையும் பார்க்கலாம். பல லட்சம் கனஅடி தண்ணி கொள்ளிடத்து வழியாக வங்கக்கடலில் போய் சேருது. இது பாசனத்துக்கு திருப்பி விட்டால் பல லட்சம் ஏக்கர் சாகுபடி செய்யப்படும்.
இது ஆனைக்காரன் சத்திரம் என்ற இடத்துல புதுசாக கட்டப்பட்ட பாலம் இது. இந்த பாலத்தோட லெங்க்த்து ஒரு கிலோமீட்டருக்கு மேலே, ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு மேலே இவ்வளவு வேகத்தில் போகிற தண்ணி எவ்வளவு தண்ணி இருக்குன்னு கேளுங்க பாருங்கள். கர்நாடகாவில் கையேந்தி நிற்கிற தமிழக அரசு இதில் அக்கறை எடுத்தால் இந்த தண்ணியை சேமித்து வைக்கலாமா முடியாதா? கரிகாலன் கட்டி வைத்த கல்லணைக்கு பிறகு இந்த கொள்ளிடம் ஆற்றில் யாரும் அணை கட்டலைங்கிறது குறிப்பிடத்தக்கது.
கொள்ளிடத்திலிருந்து ஊடகமலர் செய்திகளுக்காக
போயிடலாமா?
நமது சிறப்பு செய்தியாளர் வீரமணி.